ஸோ இந்த 2026இல் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் முழு பரிபூர்ண ஆற்றலை பெற முடியும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்கள். புதன்கிழமை நைட்டு நீங்கள் அங்கே தங்கணும். அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஜனவரி மாதம் போயிடணும். ஸ்டார்டிங்லேயே போனாலும் சரி, இல்லை ஊழல் டயத்தில் போனாலும் சரி. ஆனால் உறுதியாக சிம்மராசி என்பர்கள் நீங்கள் வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்டிங்லேயே உள்ளே போயிட்டு புதன்கிழமை சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி போய் அங்கே போய் ரூம் எடுத்து தங்கிட்டு கடலில் நம்மளுடைய திருச்செந்தூர் கடற்கரையில் குளிச்சுட்டு, நாணிக்கிணறில் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் டேரெக்டாக முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு, நைட்டு பள்ளியறை பூஜை பார்த்துட்டு, திரும்பியும் அதிகாலையில் காலையில் 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே பூஜையை பார்த்துட்டு நீங்கள் உங்களை நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா முருகனுடைய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு லைஃப்பில் சூப்பராக இருக்கும். 2 முறை போகணும். அதாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு.